அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சின்மய தீபிகை பாடல் எண் 3. எங்கும் நிறைந்து இலங்கி அடி முடி நடுவாய் எப்பொருட்கும் இரையாம் என்னும் பங்கம் இலா சிறுபாலன் மணல் வீட்டு விளையாட்டாம் பாரின் வாழ்வை இங்கு நிலையென மதிப்பது ஒழித்து குரு பத மலரின் இச்சை மேவி கங்குல் பகல் அற்றவிடத்து இருந்து சுகம் காண்பாயோ கடிய நெஞ்சே. இப்பாடலுக்கு ராமானந்த யோகியார் அருளிச் செய்த உரை: கொடிதாகிய மனமே, எவ்விடத்திலும் வியாபித்து விளங்கி முதலும் இறுதியும் நடுவுமாகிய எவ்வகையான பொருட்கட்கும் இறைவன் ஆனவன் என்று சொல்லப்படுகின்ற அழிவற்ற சிறிய பாலகனது மணல் வீட்டின் விளையாடலை நிகர்த்த இந்த பிரபஞ்ச வாழ்க்கையை இவ்விடத்தில் நிலை என்று எண்ணுவதை விட்டு சதாச்சாரியரது ஸ்ரீ பாத கமலங்களின் விருப்பத்தை அடைந்து இராப்பகல் அற்ற இடத்திலிருந்து கொண்டு ஆனந்தத்தை அனுபவிக்க போகின்றனையோ இல்லையோ. இப்பாடலுக்கு ராமானந்த யோகியார் அருளிச் செய்த உரையின்படி விளக்கம்: இறைவன் அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி இருக்கின்றவன். அப்படிப்பட்ட எங்கும் நிறைந்து அடியாகவும் முடியாகவும் எல்லா உலகங்களுக்கும் எல்லா பொருட்களுக்கும் இரையாகவும் விளங்குகின்றவன் அருட்பெருஞ்சோதி அரசன். அந்த இறைவனின் திருவருளால் முத்தி சித்தி இன்பங்களை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக நமக்கு கொடுக்கப்பட்டதே இந்த தேக வாழ்வு. இதை நீ எண்ணாமல் மனமே, சிறுவர்கள் மணலிலே வீடு கட்டி விளையாடுகின்றார்களே, அந்த வீடு எவ்வளவு நாள் இருக்கும், எவ்வளவு நேரம் இருக்கும், எவ்வளவு நிமிடம் இருக்கும்? அலை வந்தால் அந்த மணல் வீடு சிதைந்து போகும். அதை போல இந்த பாரின் வாழ்வும் அப்படியே சிதைந்து போகக்கூடியது, அதாவது நிலையில்லாதது என்பதை உணர்ந்து இறைவன் எதற்காக இந்த தேகத்தை கொடுத்திருக்கின்றான் என்பதை அறிந்து அந்த காரணத்தை உணர்ந்து இறைவனுடைய திருவடியின் மீது இச்சை வைத்து அவனுடைய திருவருளை பெற்று, அதாவது கேவலம் சகலம் என்கின்ற இரவு பகல் என்கின்ற இந்த நிலையிலிருந்து நீங்கி இரவு பகல் இல்லாத விடமாகிய அந்த சுத்த நிலையிலே நீ இருப்பதற்கு எப்பொழுது முயற்சி செய்யப் போகின்றாயோ நெஞ்சே என்று நெஞ்சத்தை பார்த்து முத்தையா சுவாமிகள் வினவுகின்றார். இது போன்ற பல பாடல்கள் திருவருட்பாவிலே காண கிடைக்கின்றன. முக்கியமாக நெஞ்சறிவுறுத்தல் இதுபோல நெஞ்சுக்கு பல அறிவுரைகளை சொல்லுவதாக அமைந்திருக்கின்றன. எனவே நாமும் அந்த நெஞ்சறிவுறுத்தலையும் இந்த சின்மய தீபிகையையும் நினைவில் கொண்டு மணல் வீடாகிய இந்த தேக வாழ்க்கையின் மீது நாம் மிக உயர்ந்த நாட்டத்தை செலுத்தாமல் இந்த தேகத்தை இறைவனுடைய திருவருளை பெறுவதற்கு என்று இந்த தேகத்தை பயன்படுத்தி நாம் வாழ்ந்தால் நம்முடைய வாழ்வுக்கு நிச்சயம் இறைவனுடைய திருவருளால் அருள் கிடைக்கும். அந்த அருளால் நாம் பேரின்ப சித்தி பெருவாழ்வில் வாழலாம். நன்றி, வணக்கம்.